அது நிர்வாகம் சரியில்லை, மொத்தமா டோட்டலாவே. நிர்வாகம் ஒழுங்கா இருந்தா தானே இதெல்லாம் வந்து நடக்காம இருக்கும். ஒரு பயம் கிடையாது யாருக்கும், ஒரு ஸ்ட்ரிக்டா இல்ல எந்த டிபார்ட்மெண்ட்டுமே பயம் இல்லை யாருக்கும். ஒரு குழந்தை பையனை போட்டு அடிச்சுப்பாங்க, தப்பு அது, பாவம் அது. எல்லாரும் வேலை விட்டு தூக்கணும். ஏன்னா சஸ்பெண்ட் பண்ணக்கூடாது, டிஸ்மிஸ் பண்ணிடணும். அப்பதான் இருக்கிற டிபார்ட்மெண்ட்ல எல்லாம் பயப்படுவாங்க. இங்க எங்க பண்ண போறாங்க, அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. பசங்க அந்த பையனை போட்டு தொட போட்டு அடிக்கிறாங்க. பார்த்தா பார்த்து எனக்கு அதிர்ச்சி ஆகி போச்சு. அதெல்லாம் ரொம்ப தவறான செயல் தான். நிர்வாகம் தான் பொறுப்பேற்றுக்கணும்.
அமைச்சர் கூட எதுவும்
அதெல்லாம் சும்மா எல்லாம் ஏமாத்தல. உன் வாயில பேட்டி கொடுத்துட்டா போதுமா? இறங்கி வேலை செய்யணும். இப்ப என்ன சொல்லுவாங்க, தெரியாம நடந்துச்சு சாரின்னு, அவ்வளவுதான், ரெண்டே வார்த்தை முடிஞ்சு போச்சு. இதே உங்க வீட்டு பசங்களை அமைச்சர் பையனை போட்டு அடிச்சாக்க நீங்க ஏத்துப்பீங்களா சொல்லுங்க? இல்லாத பண்றது பசங்க தானே. அவ்வளவு நிதி ஒதுக்குறாங்கல்ல சத்துணவுல, ஏன் ஒண்ணுன்னா ரெண்டு கூட தான் போடலாம். அந்த ஒண்ணு கேட்டதுக்கே குழந்தைய போட்டு அடிச்சுக்கிறாங்கன்னா இந்த குழந்தை பசங்களுக்கு இந்த நிலைமைனா இப்ப என்ன சொல்றது நம்ம? நிர்வாகம் தான் சொல்ல முடியும். நிர்வாகம் சரி கிடையாது.
பட்ஜெட்ல நாங்க 1000 கோடி.
அவ்வளவுதான், எல்லாம் ஒதுக்குறாங்க தான். எங்க போச்சு எல்லாம்? எல்லாம் மாத்தி மாத்தி கொலையா வச்சுக்கிறானுங்க. அதுதான் இப்ப எங்க வாழ்வாதாரமே ரொம்ப மோசமா போயிடுச்சு ஆட்டோ தொழில.
தொடர்ந்து.
இப்ப டூ வீலரு விட்டுருக்காங்க, பைக் டாக்ஸி. அது வந்து ஒழுங்கா அமல்படுத்தணும் இல்லையா? அது எப்படி ஒயிட் போர்டு தானே அது, சட்டப்படி அது குற்றம் இல்லையா? அது மத்திய அரசு அனுமதியே அழுகிட்டோம்பா, நீங்க மத்திய அரசு மேல படிய போடுறீங்க, அனுமதியே அழுகிட்டோம் பரவாயில்ல, உங்ககிட்ட தானே அதிகாரம் இருக்குது. நீங்க நினைச்சா ரத்து பண்ணலாம். மீதி கதெல்லாம் பேசுறீங்க நீங்க. மத்திய அரசு கொண்டு வந்தா நீங்க எதை வந்து சைன் பண்றீங்க, எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க இல்லையா? ஆட்டோக்கார குடும்பம் எவ்வளவு குடும்பம் குறைக்குது, நாங்க எப்படி பசங்களை படிக்க வைப்போம், நாங்க எப்படி வாடகை கொடுப்போம், வாடகை வண்டி எப்படி டியூ கட்டுவோம்? ஒரு வண்டி எஃப்சி பண்ணி ரெடி பண்றதா இருந்தா 50,000 60,000 தான் முடியாது. இந்த மாதிரி இருக்கும்போது பைக் டாக்ஸி ஒண்ணுமே இல்லாம ஒயிட் போர்டு, அவங்க ஃபுல் இன்சூரன்ஸ் கட்டுறாங்களா, இல்ல பர்மிட் ரினியூ பண்றாங்களா, என்ன பண்றாங்க சொல்லுங்க. எங்க வாழ்வாதாரம் எவ்வளவு பாதிக்கு தெரியுமா? கேட்டா மத்திய அரசு மேல பழிய போடுறான் போல சிவசங்கர். நான் குப்பை போற கூட சொல்லுவான் இதை பத்தி. ஒரு ஒரு அமைச்சர்னா எல்லாம் தெரிஞ்சுதானே அமைச்சரு. நாங்கன்னா அவ்வளவு முட்டாள நாங்க மத்திய அரசு நேரம் அனுமதி கொடுக்கணும்பா, ஒன்றிய அரசு அனுமதி அளித்து விடுன்னு சொல்றேன். நீ எப்ப பேட்டி குத்தியோ அதுல இருந்து அதிகமா ஓடுது பைக் டாக்ஸி. அது எப்படி சட்ட ஒயிட் போர்டு அது, அது வந்து ஓனிஸ் பிரைவேட், அது எப்படி நீங்க ஓகே சொல்ல நீங்க? அப்ப வாங்குறத வாங்கிட்டு விடுறத விட்டீங்களா அப்போ? அப்படிதான் நாங்க சொல்ல முடியும். என்ன ஒண்ணுமே நம்ம 5000 பைக்ல ஒரு நாளைக்கு ஒரு காசு. இப்ப நாங்க ஏதோ ஒயிட் போர்டு ஆகி ப்ளூ கலர் பெயிண்ட் ஆச்சு ஓட்டோமாப்போ? இல்லைன்னா ஆர்டி ஆபீஸ்க்கே போக மாட்டோம். எத்தனை வாட்டி மனு கொடுக்கு, எத்தனை வாட்டி நாங்க போராட்டம் தெரிவிக்கிறது? இது ஒரு நிலை இல்லாம இருக்குது. 500 ரூபா ஓட்ட முடியலப்பா காலையில இருந்து நைட்டு வரைக்கும். ஏன் இதெல்லாம் வானத்துல இருந்தா வரணும், சிபிஐ வரணும். இதுக்கு இவங்க தடை போட்டா தடை போடலாம். அதான் சொன்ன மாதிரி வாங்குறது வாங்கிட்டாங்க பலுக்கா.
ஏசி ரூம்ல உட்காந்து பேட்டி கொடுக்குறாங்க. எந்த எதுல எது எது கொடுத்தாலும் வாங்கிக்கிறது. அதனால அவங்க தொழில் பாதிக்குமே, அதெல்லாம் கிடையாது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.